வணக்கம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாவிட்டால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விரும்பினால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி நாங்கள் செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம், வாருங்கள். தற்போது Ishara செவ்வந்தியின் கைது தொடர்பாகவும் அவரோடு கைது செய்யப்பட்ட 5 நபர்கள், யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 3 பேர் தொடர்பாகவும் அந்த தகவல்கள் தான் இப்பொழுது ஊடக பரப்பிலும் சமூக வலைத்தளங்களிலும் பேசும் பொருளாக இருக்கின்றது. Ishara செவ்வந்தியை கைது செய்து அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் போது சில தகவல்களை இலங்கை விசாரணையாளர்கள் பெற்றுக்கொண்டார்கள். அதன்படி மத்துகமை பிரதேசத்திலே ஷான் என்பவரின் நண்பர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஷான் என்பவர் திட்டமிடப்பட்ட குற்றங்களோடு தொடர்புபட்ட ஒரு நபர் என்று சொல்லப்படுகின்றது. அதேவேளை ஷான் மத்துகம பிரதேசத்திலே பிரபல அரசியல்வாதிகளோடு தொடர்பு உள்ளவர் என்றும், அதே போல அவர் பிரபல அரசியல் கட்சியோடு தொடர்புகளை பேணி வந்ததாகவும், அதற்கு சான்றாக பல ஒன்று அல்ல பல புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களிலே வெளியாகி கொண்டிருக்கின்றது. ஒன்று அல்லது இரண்டு புகைப்படங்கள் என்று சொன்னால், ஒரே தடவையில் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் என்று சொன்னால் அது அரசியல்வாதிகளால் மறுக்க முடியும். அது எல்லோரும் எங்களோட புகைப்படம் எடுப்பது சகஜம் என்று. ஆனால் இது வெவ்வேறு காலகட்ட பகுதியிலே இவர்களோ இந்த குறிப்பிட்ட அரசியல்வாதிகளோடு இந்த நபர் புகைப்படம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அவர் மாத்திரமல்ல, இப்பொழுது கைது செய்யப்பட்டு இந்தோனேஷியாவிலிருந்து கைது செய்யப்பட்ட நபர்கள் கூட இந்த அரசியல்வாதிகளோடு தொடர்பில் இருப்பது உங்களுக்கு தெரியும். சம்பத் மெனம்பெரியும் அரசியல்வாதிகளோடு தொடர்பு பட்டிருக்கின்றார். ஒரு அரசியல் கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தி தேர்தலிலும் போட்டியிட்டிருக்கின்றார். இந்த பின்னணியிலே தான் இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதன் அடிப்படையிலே மத்துகம பிரதேசத்திலே ஷான் என்பவரின் நண்பர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏனென்று சொன்னால், இந்த Ishara செவ்வந்திக்கு அடைக்கலம் கொடுத்து ஒரு மாதம் அளவில் அவருடைய வீட்டில் வைத்து பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகளை அவர் எடுத்திருந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அந்த நண்பர் ஷானின் பாடசாலை கால நண்பர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதை அடுத்து மித்தனியவில் சுபுனின் மனைவி இந்த Ishara செவ்வந்தியை பத்திரமாக ஒரு மாத காலப்பகுதி அளவில் தன்னுடைய வீட்டில் வைத்து பாதுகாத்ததாக தெரிவு செய்யப்பட்டு சொல்லப்படுகின்றது. இந்த சுபுன் ஏற்கனவே ஊடகவியலாளர் போல வேடமிட்டு வந்து ஹரக்கட்டாவை கொலை செய்ய முயற்சித்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருப்பது நீங்கள் அறிந்ததே. இப்பொழுது அந்த சுபுனின் மனைவியும் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போல அலுத்கம போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரி ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவருடைய மாமியாரின் வீட்டில் Ishara செவ்வந்தி ஒரு நாள் பதுக்கி வைக்கப்பட்டிருந்தார் என்ற குற்றச்சாட்டின் பேரில் அவரும் கைது, அவருடைய மாமியாரும் அவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இது வந்து ஷான் என்ற நபரின் வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் ஷானின் நண்பர் இந்த Ishara செவ்வந்தியை பாதுகாக்கின்ற நடவடிக்கையில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த 4 பேரும் இப்பொழுது கைது செய்யப்பட்டு அவர்கள் தொடர்பான மேலதிக விசாரணைகள் இப்பொழுது நடைபெற்று வருகின்றது. அமைச்சர் லால்காந்த ஊடகங்களுக்கு தெரிவிக்கும் போது இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கின்ற தொடர்புகள் விரைவில் வெளிப்படுத்தப்படும் என்று தெரிவித்திருக்கின்றார். ஏற்கனவே எல்லோருக்கும் தெரிந்திருக்கும் யார் இந்த போதைப்பொருள் கும்பலோடு தொடர்பு பட்டிருக்கின்றார்கள் என்று. அதன் அடிப்படையில் அந்த தொடர்புகளை வெளிப்படுத்தப்படும் என்று லால்காந்த அமைச்சர் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். தேவையான ஆதாரங்கள் சேகரிக்கப்பட்ட பின்னர் நான் நினைக்கின்றேன் அது தொடர்பான தகவல்கள் வெளியிடப்படும். நுகேகொட பாபியிடம் மேல்மாகாண தெற்கு குற்ற தடுப்பு போலீஸ் பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையின் போது இந்த நுகேகொட பாபி தான் வெளிநாடு செல்வதற்கு முன்னர் ஒரு நேரடி கைகுண்டு மற்றும் சில தோட்டாக்களையும் ஒரு நிலத்தில் புதைத்து வைத்திருந்ததாக தகவல் வழங்கியிருக்கின்றார். இவர் வந்து நுகேகொட ஜம்புகஸ்முல்ல மாவட்டத்தில் உள்ள ஒரு நிலத்தில் வாழை மரத்துக்கு கீழே இந்த குறிப்பிட்ட வெடிபொருட்களையும் தோட்டாக்களையும் புதைத்து வைத்திருந்ததாக தகவல் வழங்கி அங்கு போய் போலீசார் வந்து அந்த குண்டுகளையும் தோட்டாக்களையும் மீட்டெடுத்ததாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இதேவேளை Ishara செவ்வந்தி போலீசாரின் குற்றத்தடுப்பு போலீசாரின் விசாரணையின் போது ஒரு தகவலை வழங்கியிருந்தார். அது என்னென்னு சொன்னால், தன்னுடைய முன்னாள் காதலன் தான் கெஹல் பத்ர பத்மியை தனக்கு அறிமுகப்படுத்தி வைத்ததாகவும், கெஹல் பத்ர பத்மே தன்னை சமிந்து டில்ஷானுக்கு அறிமுகப்படுத்தி வைத்ததாகவும், சமிந்து டில்ஷானை வைத்து இந்த கணேமுல்ல சஞ்சீவாவை எப்படியாவது கொலை செய்யும்படி தனக்கு ஆலோசனை வழங்கியதாகவும் இந்த Ishara செவ்வந்தி விசாரணையாளர்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க களுத்துறை சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் மீது சுமத்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு என்னன்னு சொன்னால், இவர் சிறைச்சாலையில் இருக்கின்ற ஒரு நபருக்கு அவருடைய மனைவி ஒரு போதைப் பொருட்களையும் தொலைபேசியையும் வழங்குவதற்காக எடுத்து சென்றதாகவும், அதற்கு 35,000 ரூபாவை அவர் லஞ்சமாக பெற்றுக்கொண்டதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இவர் 53 வயது உடைய சிறைச்சாலை அதிகாரி என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். இதனை அடுத்து இவர் வவுனியாவிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டதாகவும், ஆனாலும் இது தொடர்பான விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் இவரை கைது செய்து நீதிமன்றத்தின் முன் முன்னிலைப்படுத்தியுள்ளதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். முன்னாள் சபாநாயகர் ஒருவருக்காக அதிகளவான உணவு செலவு ஒன்று செய்யப்பட்டுள்ளதாக கணக்காய்வு அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. பாராளுமன்ற சபாநாயகர் சில மாதங்களுக்கு முன்னர் பாராளுமன்றத்தின் பல துறைகளிலும் கணக்காய்வுகளை மேற்கொள்ளும்படி கணக்காய்வாளர் திணைக்களத்திற்கு ஒரு பணிப்புரையை விடுத்திருந்தார். அதற்கமைய கணக்காய்வு திணைக்களம் இந்த கணக்காய்வினை மேற்கொண்டது. இந்த கணக்காய்வின் போதுதான் குறிப்பிட்ட இந்த முன்னாள் சபாநாயகர் தனது உணவிற்காக மாதத்திற்கு 3,50,000 ரூபாவை பெற்றுக்கொண்ட விடயம் இந்த கணக்காய்வு அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதேவேளை இந்த கணக்காய்வு அறிக்கை பிரதி கணக்காய்வு ஆணையாளரினால் சபாநாயகரிடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் இந்த அறிக்கை எதிர்வரும் கிழமைகளில் அல்லது எதிர்வரும் நாட்களில் சபாநாயகரினால் பாராளுமன்றத்தில் வெளிப்படுத்தப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.